எல்லோருக்கும் வணக்கம். வளமிகு வாழ்க்கைக்கு தேவையான பிரபஞ்ச இயக்க விதிகள் பற்றி பேசுவோமா? வாங்க. ஸோ நம்ம சேனல் ஆக்சுவலாக ஃபேமஸ் ஆனது எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அண்டமும் பிண்டமும் பிரபஞ்ச விதிகள் குறித்து அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சீரீஸ் நான் போட்டிருந்தேன். இது நம்ம ஆரம்ப காலகட்டத்தில் போட்ட சீரீஸ். இந்த சீரீஸில் நம்ம ஒவ்வொரு பிரபஞ்ச விதியை பற்றியும் நம்ம பேசணும். இன்கேஸ் அந்த சீரீஸ் பற்றி உங்களுக்கு தெரியல, இன்கேஸ் நீங்கள் பார்க்கல, இந்த சேனலுக்கு புதுசு அப்படின்னா ஃபஸ்ட்டு திங் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரெண்டாவது அந்த சீரீஸ்க்கான லிங்க் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன், அங்கே நீங்கள் போயிட்டு அந்த சீரீஸை நீங்கள் பார்க்கலாம். ஸோ இந்த பிரபஞ்ச விதிகள் பற்றி நம்ம ஃபுல்லாகவே வந்து பேசணும். இருக்கிற முக்கியமான விதிகள் எல்லாவற்றை பற்றியும் பேசணும். யூஸ்வலாக வந்துட்டு லா ஆஃப் அட்ராக்ஷன் பற்றி மட்டும்தான் வந்துட்டு நிறைய பேர் பேசுகிறாங்க. லா ஆஃப் அட்ராக்ஷனில் நெவில் காடர்ட் சொன்ன லா ஆஃப் அசம்ஷன் பற்றி பேசுகிறாங்க, லா ஆஃப் வைப்ரேஷன் பற்றி பேசுகிறாங்க. பட் உண்மையிலேயே பிரபஞ்ச விதிகள்னால் என்ன, இந்த பிரபஞ்ச விதிகள் எந்த அடிப்படையில் செயல்படுது, இந்த மாதிரி விஷயங்களை வந்துட்டு நம்ம அந்த சீரீஸில் பேசியிருந்தோம். அந்த சீரீஸினுடைய அடிப்படையிலையும் அதுக்கப்புறமா வந்துட்டு நிறைய நாம் வந்துட்டு டிஸ்கஸ் பண்ணிட்டோம். அகமற்புதம் அப்படின்ற ஒரு குரூப்பை ஸ்டார்ட் பண்ணோம். நம்ம சேனல் ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறமா அதில் வந்துட்டு நிறைய பயிற்சிகள் நம்ம வந்து கொடுத்தோம். அதுக்கப்புறமா மனம் விரும்பியதை நிகழ்த்தி காட்டுங்கள் அப்படின்ற புத்தகத்தை நம்ம வந்து ரிலீஸ் பண்ணோம். அதுக்கப்புறம் ஒரு சில சின்ன சின்ன புத்தகங்களை வந்து ரிலீஸ் பண்ணோம், ஒரு 60-70 பக்கங்கள் இருக்கிற மாதிரி. இது எல்லாவற்றையும் தாண்டி இந்த அனுபவங்களில் நம்ம தேடி எடுத்த விஷயத்தை ஒரு புத்தகமாக வெளியிடணும். எஸ்பெஷலி இந்த பிரபஞ்ச இயக்க விதிகள் குறித்து நம்ம பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த ஆதியில் விதிகள் உண்டாயிற்று அப்படின்ற புத்தகத்தை நான் சமீபத்தில் ரிலீஸ் பண்ணேன், அக்டோபர் 8ஆம் தேதி. இதை பற்றிய முன்னோட்டத்தை கூட வந்துட்டு நான் இந்த சேனல் நான் பதிவு பண்ணியிருக்கேன். ஸோ யூஸ்வலாக இப்படி பேசிட்டு வர நேரத்தில் வந்துட்டு ஒரு கேள்வி, ஒரு காமனான ஒரு கேள்வி இருக்கும். என்ன அப்படின்னா, சார் ஈர்ப்பு விதி பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும், லா ஆஃப் அட்ராக்ஷன் பற்றி தெரிஞ்சுக்கணும், லா ஆஃப் அட்ராக்ஷன் பயிற்சிகள் பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அது எப்படிலாம் இயங்குதுன்னு நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணுமா சார் அப்படின்ற ஒரு கேள்வி வரும். அது எப்படியெல்லாம் வந்து செயல்படணும்னு நம்ம வந்து தெரிஞ்சுக்கணுமா சார்? அதெல்லாம் அவசியம் இல்லைன்னு சொல்கிறாங்களே சார், இது யார் ஆக்சுவலாக அந்த மாதிரி சொல்லித்தரது அப்படின்றது எனக்கு தெரியல. பட் அந்த மாதிரி சொல்கிறாங்களே சார், இந்த கேள்வி நான் அடிக்கடி வந்துட்டு நான் வந்துட்டு ஃபேஸ் பண்ணுவேன். ஏன்னா பிரபஞ்சம் எப்படி இயங்குது அப்படின்னு நம்ம வந்து தெரிஞ்சிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இதுக்கு நல்ல ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள், கரண்ட் இருக்குது. இந்த கரண்ட்டு வந்துட்டு எப்படி செயல்படுது அப்படிங்கிறத வந்துட்டு நம்ம தெரிஞ்சுக்கணும். ரெண்டு விதமான வாதத்தை நான் வந்துட்டு இந்த இடத்துல வைக்கிறேன். ஒன்று, கரண்ட் இருக்குது. கரண்ட் இருக்குன்னு நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறோம்? இதோ இங்கே லைட் எரியுது, ஃபேன் ஓடுது, இல்லை ஏசி ஓடுது, இந்த கேமரா உபகரணங்கள்லாம் வந்து செயல்படுது அப்படின்னா வந்துட்டு அந்த இடத்துல கரண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கரண்ட்டை பார்க்க முடியாது. ஸோ கரண்ட்டை உணர்றதும் வந்துட்டு ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம் இல்லையா? ஸோ ஷாக் அடிச்சு நம்ம அந்த மாதிரிலாம் வந்துட்டு இல்லாமல், ஸோ இது ஒரு சைடு. அப்போ நம்ம வந்துட்டு நம்ம சொல்லலாம், நீங்கள் கரண்ட்டு இருக்குன்னு நீங்கள் நம்பணும், அவ்வளவுதான். ஆனால் கரண்ட்டு இருக்குன்னு நம்ம நம்புறதுக்கு இந்த மாதிரி உபகரணங்கள்லாம் தேவைப்படும். அப்போ பிரபஞ்ச இயக்க விதிகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது அப்படின்னா அதை வந்துட்டு நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது? இப்போ நம்மளுடைய வாழ்க்கையில தான் வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். இன்னொரு வாதம் நான் வைக்கிறேன், நீங்கள் அதை வந்துட்டு கொஞ்சம் ஆழ்ந்து கவனித்து கேளுங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இந்த கரண்ட் இருக்குன்னு யார் கண்டுபிடிச்சது? இதை கண்டுபிடிச்சிட்டாங்களா? 18ஆம் நூற்றாண்டு வரைக்கும் வந்துட்டு கரண்ட் இருந்ததுக்கான, இல்லைன்னா வந்துட்டு இந்த லைட் பல்பு இதெல்லாம் இல்லை. ஸோ லைட் பல்பே வந்துட்டு எப்போ கண்டுபிடிக்கப்படுது? தாமஸ் ஆல்வா எடிசன் வந்ததுக்கு அப்புறம் தான். அதுக்கு முன்னாடி ஒரு வாதம் இருக்குது, அகத்தியார் வந்துட்டு பேட்டரி வந்து அப்போவே வந்துட்டு பேட்டரி குறித்த தகவல்கள்லாம் சொல்லிட்டு போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு. பட் அப்படியுமே இருந்தாலுமே கூட வந்துட்டு இந்த கரண்ட்டுனால செய்யப்பட்ட இந்த உபகரணங்கள் அப்போ இல்லை. கரெக்டு தானே நான் சொல்கிற விஷயம்? இந்த உபகரணங்கள் இல்லை. அதாவது கரண்ட் எப்படி செயல்படுது, இந்த கரண்ட்னு ஆக்சுவலாக இந்த மின்சாரம்னா என்ன, இந்த மின்சாரம் எப்படி செயல்படுது, அதில் இருக்கக்கூடிய அந்த பாசிட்டிவ் நெகட்டிவ், அந்த இயான்ஸ்னால் என்ன, எலக்ட்ரான்ஸ்னால் இந்த எலக்ட்ரிசிட்டியை வந்துட்டு பாஸ் பண்ணக்கூடிய அந்த எலக்ட்ரான்ஸ் அதெல்லாம் வந்துட்டு என்ன, அது எங்கெங்கெல்லாம் வந்துட்டு வரும், எப்படி காப்பரில் வந்துட்டு அது வந்துட்டு கண்டக்ட் ஆகும்னு கண்டுபிடிச்சாங்க, மெட்டல்லாம் கண்டக்ட் ஆகணும்னு வந்து கண்டுபிடிச்சாங்க. ஸோ இத்தனையும் வந்துட்டு ஏதோ ஒரு நுணுக்கமான ஆராய்ச்சியை வந்துட்டு செய்ய போகத்தான் மின்சாரம் கண்டுபிடிக்கப்படுகிறது. மின்சாரத்தினால் வந்துட்டு ஏற்படக்கூடிய பயன்கள் கண்டுபிடிக்கப்படுகிறது. அதுக்கப்புறமா வந்துட்டு மின்சாரத்தை எப்படியெல்லாம் உபயோகிக்கலாம் அப்படிங்கிற அந்த விஷயம் கண்டுபிடிக்கப்படுகிறது. அதுக்கப்புறமா வந்துட்டு எப்படியெல்லாம் உபயோகித்தால் நமக்கு நன்மை ஏற்படும், அதற்கு தேவையான உபகரணங்கள் என்ன என்பது கண்டுபிடிக்கப்படுகிறது. நான் சொல்ல வர லாஜிக் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ எல்லாருமே வந்துட்டு இது பிரபஞ்ச விதின்னு ஒன்று இருக்குது, லா ஆஃப் அட்ராக்ஷன் ஒன்று இருக்குது, லா ஆஃப் அட்ராக்ஷன் செயல்படுதுன்னு நம்புங்க, நாங்கள் சொல்கிறோம், நாங்கள் சொல்கிறபடி நீங்கள் செய்யுங்க, உங்களுக்கு வாழ்க்கையில் நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லித்தராங்க. சில பேர் அப்படி சொல்லுவாங்க. ஓகே, அப்படி சொல்லி தரவங்க கரெக்டு, அது ஒரு ஆங்கிளில் வந்து கரெக்டு. ஆனால் நம்ம வந்துட்டு லா ஆஃப் அட்ராக்ஷனை எப்படி பார்த்துட்டோம் அப்படின்னோம்னா, நமக்கு தேவையான விஷயத்தை மட்டும் கேட்டு பெறக்கூடிய ஒரு பொருளாக நம்ம ஒரு கருவியாக நம்ம வந்து பார்த்துட்டோம். ஆனால் பிரபஞ்சம் என்ன ஆக்சுவலாக எப்படி அதை அமைத்து வைத்திருக்கிறது அப்படின்னா, வெறும் லா ஆஃப் அட்ராக்ஷன் மட்டுமே வந்துட்டு அங்கே வந்துட்டு செயல்படுற. இதை நான் வந்துட்டு எத்தனையோ வீடியோக்களில் நான் சொல்லிட்டேன். மற்ற லாஸும் இருக்குது, விதிகளும் இருக்குது. அப்போது இந்த விதிகள் ஒன்றோடு ஒன்று செயல்பட்டு இணைந்து செயல்பட்டு தான் வந்துட்டு நமக்கு பலன்களை கொடுக்கிறது. ஏன் அப்படி ஒரு அமைப்பை வந்துட்டு கொடுக்கணும்? இப்போ லா ஆஃப் அட்ராக்ஷன் பிரகாரம் நான் கேட்டது எல்லாமே வந்துட்டு எனக்கு கிடைச்சிரும். எல்லாமே கிடைச்சிருமா அப்படின்னா எல்லாமே கிடைக்கிறது கிடையாது. கரெக்டாக பார்த்தோன்னா அதுவுமே வந்துட்டு இத்தனை வருஷம் அனுபவத்தில் மற்றவங்க சொல்லி நான் வந்துட்டு கேட்டுட்டேன், நிறைய புத்தகங்கள்லையும் வாசிச்சிட்டேன், நிறைய யூடியூப் வீடியோ பதிவுகள்லையும் பார்த்துட்டேன். சின்ன சின்ன விஷயமெல்லாம் வந்து கூட கிடைச்சிரும். ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம சேனலில் நம்ம லா ஆஃப் அட்ராக்ஷன் எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தோம், ஒரு வீடியோ சீரிஸ் போட்டிருந்தோம். அதில் கூட வந்துட்டு எனக்கு ஐஃபோன் கிடைச்சிருச்சு, எனக்கு அது கிடைச்சிருச்சு, எனக்கு வந்துட்டு இந்த வேலை கிடைச்சிருச்சு இப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்துட்டு அவங்களுடைய டெஸ்டிமோனியல் பதிவு பண்ணியிருந்தாங்க. மகிழ்ச்சியாக இருந்தது. ஏன்னா நமக்கு அதுதானே வேணும். நமக்கு நம்ம ஒரு சின்ன பொருள் ஆசைப்படுறோம், அதாவது குழந்தை ஒரு பொம்மை ஆசைப்படுற மாதிரி. குழந்தைக்கு வந்துட்டு விளையாடுறதுக்கு பொம்மை அப்போதைக்கு, அந்த பொம்மை வந்துட்டு கொஞ்ச நாளில் என்ன ஆகிடும் அப்படின்னா வந்துட்டு அது ஒன்று குழந்தை வளர்ந்துடும், வளர்ந்ததுக்கப்புறம் அந்த பொம்மை தேவையில்லாமல் போயிடும். அப்படி இல்லைன்னா பொம்மை வந்துட்டு அதை பிஞ்சு போட்டு எல்லாத்தையுமே வந்துட்டு தூக்கி போட்டு போயிடும். ஸோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் நடக்கும். அப்போ அது எது தற்காலிகமானது. சரி, தற்காலிகமானது அப்படின்னா கூட வந்துட்டு அந்த மொமெண்ட்ல எனக்கு அது தேவை சார், அதனால தான் நான் அதை கேட்குறேன். லா ஆஃப் அட்ராக்ஷனை இப்படித்தான் பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இன்னொரு ஆங்கிளில் நான் சொல்கிறேன், எத்தனை பேர் உண்மையான சிறப்பான அர்த்தமுள்ள வளமுள்ள வாழ்க்கையை விரும்புகிறீர்கள்? ஸோ அர்த்தமுள்ள வளமிகு வாழ்க்கையை விரும்புகிறீர்கள். வளமான வாழ்க்கை, சகல சௌபாக்கியத்தோடு கூடிய வாழ்க்கை, நல்ல நிம்மதியான வாழ்க்கை, மகிழ்ச்சியான வாழ்க்கை, ஆனந்தமிகு வாழ்க்கை, அற்புதகரமான வாழ்க்கை. எதுவே வந்தாலுமே அத்தனை இந்த விஷயங்கள்லாம் வந்துட்டு சேர்ந்து கிடைக்கப்பெற்ற மனிதர்கள் மிக சொற்பமான ஆட்களாக தான் இருப்பாங்க. ஏன்னா அவங்க தேடினது இது ஒன்றா தான் இருக்கும். எனக்கு வந்துட்டு நல்ல அர்த்தமுள்ள அற்புதமான வாழ்க்கை வேணும், சகல சௌபாக்கியமும் வந்துட்டு எனக்கு கிடைக்கணும். சகல சௌபாக்கியம் நான் சொல்கிறது வந்துட்டு இந்த 16 வளங்கள் சொல்கிறாங்க பாருங்க, அது அத்தனையுமே கிடைக்கப்படும். அப்போ இன்னொருத்தர் வாதத்துக்கு வருவாங்க, எல்லாமே கிடைக்கப்பெற்ற மனிதன் கிடையாது. இருக்காங்க, நமக்கு தெரியல, அவ்வளவுதான். குறைன்னு ஏதாவது ஒன்று இருக்கும். இந்த குறையை கூட வந்துட்டு நிறையாக பார்க்கக்கூடிய மனிதர்கள், அதுவும் ஒரு செல்வம் தான். இந்த 16 செல்வங்களும் பெற்று 16 பெற்று பெருவாழ்வு வாழக்கூடிய மனிதர்களாக எத்தனை பேர் ஆகணும்னு நம்ம விருப்பப்படுறோம். எல்லாருமே ஒன்று பணம் பணம் பணம்னு ஓடி பணம் கிடைக்காம கடைசியில் வந்துட்டு நிம்மதி தேடி எனக்கு பணமே வேணாண்டா, நான் வந்துட்டு நிம்மதி தேடி ஓடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை விட்டு ஓடுறவங்களா இருக்காங்க. அப்படி இல்லை அப்படின்னா வந்துட்டு பணம் பொருள் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கே ஓடி அதில் தான் எனக்கு மகிழ்ச்சி அப்படின்னு ஓடக்கூடியவங்க இருக்கிறாங்க. இப்படி எதையாவது ஒன்றத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கிறோம்.
ஆனால் சரியான வாழ்க்கை, நமக்கு தேவையான வாழ்க்கை, நமக்கு நாம் நினைத்த நேரத்திற்கு. இப்போ சமீபத்தில் கூட ஒரு நண்பர் ஒருத்தர் கால் பண்ணியிருந்தார். அவர் பேசும்போது சொல்லியிருந்தார். அப்போ நான் அவர்கிட்ட சொல்லியிருந்தேன், படுத்த உடனே தூங்கிடுவேன் நான் அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாருக்கும் கிடைக்கக்கூடிய ஒரு இது கிடையாது. ஆனால் பிரபஞ்சம் எனக்கு அதை கொடுத்துருக்கு. படுத்தவுடன் என்னால் உறங்கிவிட முடியும். ஏன்னா நிறைய பேர் அடுத்து என்ன நடக்க போகுது, நாளைக்கு என்ன நடக்க போகுது, அடுத்த மாதம் என்ன நடக்க போகுது, இல்லை வரக்கூடிய கடனை நான் எப்படி கட்ட போகிறேன், எனக்குமே கட்ட வேண்டிய சில இஎம்ஐலாம் இருக்குது, இல்லைன்னு நான் சொல்லலை. ஆனால் பிரபஞ்சம் என்னை அந்த க்ஷணத்தில் வாழ்வதற்கும் அந்த க்ஷணத்தில் அந்த நிம்மதி அதை வந்துட்டு பிரபஞ்சம் கொடுத்துருக்கு. அதனால் என்னால் வந்து படுத்தவுடன் இது ஒரு ஆக்சுவல் செல்வம். இந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை பெறுவதற்கு எத்தனை பேர் வந்துட்டு தயாராக இருக்கிறாங்க அப்படின்றது வந்து தெரியாது. ஆனால் அப்படி அந்த லிஸ்டில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா நிச்சயமாக இந்த புத்தகத்தில் சொல்லப்பட்டிருக்கிற விஷயங்கள் உங்களுக்கு பயன்படும். அதுலேயும் முக்கியமாக இப்போ நான் சொன்ன பாருங்க, இந்த பிரபஞ்ச இயக்க விதிகள் அப்படின்னா என்ன, லா ஆஃப் அட்ராக்ஷன் என்ன, லா ஆஃப் அட்ராக்ஷன் எப்படி செயல்படுது, லா ஆஃப் அட்ராக்ஷன் மாதிரி மற்ற விதிகள் என்ன, இந்த விதிகள்லாம் வந்துட்டு சேர்ந்து எப்படி ஒரு பிரபஞ்சத்தில் எப்படி ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்தி இருக்கு. ஏன்னா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த கரண்ட்டுன்னு ஒன்று இருக்குது. அதை ஆராய்ச்சி பண்ணி, நுணுக்கமாக ஆராய்ச்சி பண்ணி இந்த உபகரணங்களை வந்துட்டு கண்டுபிடித்த மனிதர்கள் மாதிரி அவங்க அவங்களுடைய எக்ஸ்பர்டீஸ் உள்ள ஃபீல்டில் அவங்க எதில் விற்பனர்களாக இருந்தாங்களோ அந்த ஃபீல்டில் வந்துட்டு அவங்க ஒன்று ஒன்றுத்தையும் கண்டுபிடிச்சி வச்சுட்டு போயிட்டாங்க. ஸோ கரண்ட்டுன்னு ஒன்றே ஒன்று தான் கண்டுபிடிச்சாங்க. அதுலேருந்து லைட் வந்துடுச்சு, ஃபேன் வந்துடுச்சு, ஏசி வந்துடுச்சு, என்னென்னவோ வந்துடுச்சு. இப்போ சோலார் எலக்ட்ரிசிட்டி ஏதோ ஒரு இடத்துல இருந்து அந்த எலக்ட்ரிக் எனர்ஜியை வந்துட்டு சோர்ஸ் பண்ணி நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கோம். இதெல்லாம் யார் வந்து ஒரு ஆராய்ச்சியாளர் கண்டுபிடித்து கொடுக்குறாங்க. அந்த மாதிரி இந்த பிரபஞ்ச இயக்க விதிகள் பற்றி இன்னைக்கு நேற்று நம்ம வந்து பேசலை. நான் தான் இந்த புத்தகத்தில் பிரபஞ்ச இயக்க விதிகள் பற்றி நான் பேசிட்டேன் அப்படின்னு நான் சொல்லலை. இதை பற்றி தான் பெரியவர்கள் காலாகாலமாக பேசிட்டு வந்திருக்கிறாங்க. சித்தர்களாகட்டும், மற்ற யோகிகளாகட்டும், எந்த உலகத்தில் எந்த மூலையில் இருந்த ஞானிகளாகட்டும், இந்த பிரபஞ்ச கட்டமைப்பை பற்றி தான் பேசிட்டு வந்திருக்கிறாங்க. ஏன் பேசுனாங்க? ஸோ அவங்க அளவுக்கு நம்ம வந்து போய் ஞானம் பெற முடியுமா? அவங்க அளவுக்கு போய் எல்லாராலையும் போக முடியும். ஆனால் ஒவ்வொருத்தருக்கும் அவங்கவுங்களுக்கான சில பிராப்தங்கள் இருக்குது, சில அவங்களுக்கான சில கடமைகள் இருக்குது, கர்மாக்கள் இருக்குது. எல்லாராலையும் பெற முடியும். ஆனால் ஒரு ஆங்கிளில் பார்க்கும்போது வந்துட்டு அந்த அளவுக்கு போகணுமா அப்படின்னு யோசிக்கிற நேரத்தில் இல்லை, இவங்க வந்துட்டு அனுபவித்து சொன்ன விஷயத்தை அந்த ரீதியில் வந்துட்டு அதை கொஞ்சம் கிரகிச்சு அதை பற்றி புரிந்து கொள்வதற்கு முயற்சி பண்ணால் போதும். ஏன்னா ஒரு சிஸ்டம் இருக்குது, கரண்ட் இருக்குது. இப்போ இந்த கரண்ட்டை வந்துட்டு நம்ம எப்படி பயன்படுத்தணும்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். கரண்ட் இருக்குன்னு நம்ம புரிஞ்சுக்கிறோம். கரண்ட்டை பற்றி மற்றவர்கள் சொன்ன சில விஷயங்களை நம்ம வந்துட்டு கிரகித்துக்கிறோம், நம்ம வந்துட்டு அதை கவனித்து உள்வாங்குறோம், அதை பற்றி புரிந்து கொள்கிறோம். அடுத்தது மூன்றாவது, அதை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்று தெரிந்து கொண்டு அந்த அவங்க கண்டுபிடிச்சாங்களே அந்த உபகரணங்களை வந்துட்டு எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத வந்துட்டு புரிந்துக்கிட்டு அதை நம்ம வாழ்க்கையில் நம்ம பயன்படுத்த ஆரம்பிக்கிறோம். அப்படி தானே பண்ணிட்டு இருக்கோம். அதனால தான் இன்றைக்கி வந்துட்டு நம்ம ப்ளக் பண்ணி சுவிட்ச் ஆன் பண்ணனா லைட் எரியுது, சுவிட்ச் ஆன் பண்ணனா ஃபேன், சுவிட்சை ஆன் பண்ணனா லைட் எரியுன்றது நமக்கு தெரியும். உள்ளே எப்படி லைட்டு செயல்படுது, உள்ளே என்ன போர்டு வச்சுருக்கிறாங்க, இல்லை என்ன மாதிரி கனெக்ஷன் கொடுத்துருக்காங்கன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அது அவங்களுடைய எக்ஸ்பர்டீஸ். ஆனால் ஒருவேளை அதையும் ஓரளவுக்கு நம்ம வந்து தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், என்ன நடக்கும் பாருங்க. பிரபஞ்ச இயக்க விதிகளில் நிச்சயமாக அது வளமிகு வாழ்க்கைக்கான ஒரு வழியாக அமைந்துவிடும். இவ்வளவுதான். ஸோ இந்த வாதத்தை வந்துட்டு யாராவது நம்ம இதெல்லாம் தெரிஞ்சுக்கணுமா சார், குரூப்பில் இருந்து சில பேர் வெளியே போயிடுவாங்க. இது வந்துட்டு நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் போது வந்து குரூப்பில் இருந்து வெளியே போயிட்டாங்க சில பேர். ஏன்னா அவங்களுக்கு வந்துட்டு இந்த இடத்துல எனக்கு தேவை, நான் கேட்டதை யூனிவர்ஸ் கிட்ட இருந்து நான் வாங்கணும், அது கொடுக்கும், அவ்வளோதான். வேற என்ன நான் போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்கலாம் விரும்பலை. உங்களை கன்ஃபியூஸ் பண்ணிக்கவே சொல்லலை, தெளிவாக சொல்கிறேன். சில சமயம் வந்துட்டு confusion leads to clarity. Abraham Hicks சொல்கிற மாதிரி from contrast to clarity. Contrast இருந்தால் தான் கிளாரிட்டி, கான்ட்ராஸ்ட் மூலமாகத்தான் கிளாரிட்டியை பெற முடியும். அதுக்கு தான் நம்ம மனம் விரும்பியதை நிறுத்தி காட்டுங்கள் அந்த புத்தகத்திலையும் வேண்டாததிலிருந்து வேண்டியவைக்கு அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து நம்ம கொடுத்துருந்தோம். அந்த மாதிரி வந்துட்டு இதுலேயுமே வந்து பாருங்க, நமக்கு கிளாரிட்டி வேணும் அப்படின்னா சில விஷயங்களை இந்த புத்தகத்தில் வந்து பார்த்தோம் அப்படின்னா, ஆதியில் விதிகள் உண்டாயிற்று அப்படின்ற இந்த புத்தகத்தில் பிரபஞ்ச விதிகள் பற்றி நம்ம பேசியிருக்கோம். பிரபஞ்ச விதிகள் எப்படி எல்லா இந்த பிரபஞ்ச கட்டமைப்புக்கு வந்துட்டு எப்படி காரணமாக இருக்கிறது, எப்படி அது வந்து நிர்வாகம் பண்ணிக்கிட்டு இருக்கு பிரபஞ்சம் அப்படின்றத வந்து பற்றி பேசுகிறோம். அதே நேரத்தில் ஒவ்வொரு பிரபஞ்ச விதியும் தேவையான அளவுக்கு மட்டும்தான் எடுத்து கொடுத்துருக்கு. எந்த அளவுக்கு நம்ம புரிஞ்சுக்கணுமோ அந்த அளவுக்கு மட்டும்தான். ஏன்னா ஒவ்வொரு விதியை பற்றி நம்ம வந்துட்டு பக்க கணக்கில் வந்து பேசிக்கிட்டே போகலாம். ஆனால் ஒரு பிரபஞ்ச விதிக்கு நம்ம வந்துட்டு தேவையான அளவுக்கு கொடுத்து காலை மாலை என்னென்ன அது வந்துட்டு நம்ம பயிற்சி செய்யணும், நம்ம தினசரி வாழ்க்கையில் எப்படி வந்துட்டு ஒவ்வொரு பிரபஞ்ச விதியும் உட்படுத்தி கொள்ள வேண்டும் அப்படின்றத பற்றி மட்டும் நம்ம பேசியிருக்கோம். ஓகே, ஸோ இந்த வீடியோவில் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட்டில் கேளுங்க, இல்லை என்ன வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க. இந்த புத்தகத்தை நீங்கள் இது வரைக்கும் வாங்கலை அப்படின்னா கீழே ஆர்டருக்கான லிங்க் நான் தரேன், அந்த லிங்க் மூலமாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓகே, மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். அதுவரை நன்றி.